நீங்களும் சப்போர்ட்டுங்களா?
அவர் கூட
காவல்துறையை பற்றி பேச போகிறேன், அதனால தான்.
வாங்க, நாங்க வழக்கறிஞர்.
அப்படிங்களா? சூப்பர், நான் நன்றி. நான் ரெண்டு செவிலில் ரெண்டு கொடுத்துட்டு சாரின்னு கேட்டால் ஒத்துப்பாரா அப்படின்ட்டு நான் ரோஸ்ட் பிரதர்ஸ்கிட்ட நான் கேட்குறேன். ஏன்னா அவனுக்கு தான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். ரோஸ்ட் தெரியுமா? அந்த தற்கூரிங்க தான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து சவா சவால் விட்டு போகிறேங்க.
பேச்சுக்கெல்லாம் ரொம்ப
இப்போ உங்களோட சுயநலத்துக்காக நீங்கள் வெயிட் பண்ணி எனக்கு இடம் கொடுத்தது சரியில்லை, எனக்கு காசு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க. அடுத்தது வந்து நான் உண்மையாக நான் வந்து பொதுவாக பேசுகிறேன், இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவர் வந்து அந்த இடத்துல வீடியோ எடுத்தாங்க பார்த்தீங்களா, அடித்தப்போ வீடியோ எடுத்ததில் இவர் எங்கே போனார்? முதல்ல வந்து காவல்துறைக்கு வந்து ஒரு மரியாதைன்னு இருக்குது. நாங்கள் வந்து உங்களை பார்த்து நாங்கள் பயப்படல. இந்த புஷ்பா படத்தில் சொல்லுவாங்க பாருங்கள், ஒன்று கம்மியாக இருக்குது ஒன்று கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு மூணு வாட்டி என்ன வைப்பாங்க. நீங்களும் சப்போர்ட்டுங்களா?
அவர் கூட
காவல்துறையை பற்றி பேச போகிறேன், அதனால தான்.
வாங்க, நாங்க வழக்கறிஞர்.
அப்படிங்களா? சூப்பர், நான் நன்றிண்ணா.
நீங்க சொல்லுங்க பிரதர்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அந்த மீடியாக்காரங்களுக்கு என்னோட நன்றி. இங்கே வந்திருக்கிற அனைத்தருக்கும், தளபதியோட ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அனைவருக்கும் என்னோட நன்றி. அதாவது காவல்துறைக்கு வந்து ஒரு லட்டி வழங்கப்படுது அப்படின்னாக்கா தன்னோட பாதுகாப்புக்காக. அவரை யாராச்சும் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னா ஒரு கூட்டத்தில் வந்து தடுக்க முடியல, கும்பலை இது பண்ண முடியல அப்படின்றப்போ அப்போ வந்து அதை வந்து சார்ஜ் பண்ணலாம். ஸோ நீங்கள் அது ஒரு ஆயுதத்தை வந்து நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா அதே மாதிரி மக்கள்கிட்டயும் ஒரு ஆயுதத்தை கொடுத்தா என்ன ஆகும்? அப்போ உங்களுக்கு தான் அசிங்கம். ஸோ ஒன்று. அடுத்தது வந்து அஜித்குமார் அவர்களோட அஜித்குமார் அவர்களோட மரணம் முடிஞ்ச பிறகு சிஎம் அவர்கள் சாரின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. நான் ரெண்டு செவிலில் ரெண்டு கொடுத்துட்டு சாரின்னு கேட்டால் ஒத்துப்பாரா அப்படின்ட்டு நான் ரோஸ்ட் பிரதர்ஸ்கிட்ட நான் கேட்குறேன். ஏன்னா அவனுக்கு தான் வந்து பேசிகிட்டு இருக்கான். ரோஸ்ட் தெரியுமா?
அது தெரியும்.
அவனு தான் பேசிகிட்டு இருக்காங்க. மாண்புமிகு சிஎம் அவர்கள் நான் சொல்லலை, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க பாருங்க, ஆயிரத்துக்கு ஐநூறு வாங்கிட்டு சப்போர்ட் அவங்களுக்கு கேட்குறேன். செவிலில் ரெண்டு அரை கொடுத்துட்டு சாரின்னு கேட்டால் ஓகேவா அப்படின்னா சொல்லுங்கள். யாரெல்லாம் தப்பு பண்ணுறாங்களோ யாரெல்லாம் சாரின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு போயிடும் அப்படின்னு என்னோட இது.
சும்மா போற போக்குல வந்து விஜய் தம்பிகள்லாம் தற்கொலைகள், அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல அப்படிங்கிறலாம் எப்படி பாக்குறீங்க அந்த அவரோட பேச்சுக்கள்லாம் ரொம்ப?
ஆ அந்த தற்கூரிங்க தான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து சவா சவால் விட்டு போகிறேங்க. அதே தற்கூரிங்க, அதே சின்ன பசங்க தான் அங்கே வந்து சவால் விட்டு போகிறோம், நீதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டு போகிறோம் நாங்கள். சரி, எங்களுக்கு கூவாரத்து ஓரமாக குத்துக்கிறாங்க, எங்களுக்கு ஏன் மெயினில் கொடுக்கல? உங்களுக்கு என்ன ஆகும் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். பயத்தில் நீங்கள் உள்ளே போட்டுருங்க. சரி, அதில் ஓகே, நாங்கள் எல்லாத்தையும் நான் இது பண்ணிக்கிறோம். அஜித்குமார் அவர்களோட அண்ணனுக்கு நான் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன். அவர் பேசுனது அவர் கேட்டது ரொம்ப ரொம்ப தப்பு சிஎம் அவர்கள்ட்ட. அவர் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு என்ன வேணும் இப்போதைக்கு சாரின்னு சொல்லிட்டு கேட்டப்போ எனக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லை, அது கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. சரி ஓகே, அன்றைக்கி கேட்டீங்க கொடுத்துட்டாங்க, அது ஏதோ ரொம்ப தூரத்தில் கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப தூரமாக கொடுத்துருக்காங்க, அது வந்து டெவலப்மெண்ட் இல்லாத ஒரு ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு கே சொன்னா போல். சரி, என்ன தான் வேணும்னு சொல்லிட்டு மீடியாக்காரன்ட்ட கேட்குறப்போ எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு நீதி மட்டும் வேணும் அப்படின்றாரு. ஏன் நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்கல?
அப்போ உங்களோட சுயநலத்துக்காக நீங்கள் வெயிட் பண்ணி எனக்கு இடம் கொடுத்தது சரியில்லை, எனக்கு காசு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க. அடுத்தது வந்து நான் உண்மையாக நான் வந்து பொதுவாக பேசுகிறேன், இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவர் வந்து அந்த இடத்துல வீடியோ எடுத்தாங்க பார்த்தீங்களா, அடித்தப்போ வீடியோ எடுத்ததில் இவர் எங்கே போனார்? ஸோ இந்த வீடியோ எடுக்க வந்தார் பார்த்தீங்களா, பாத்ரூமில் இருந்தார் பாருங்க. அவர் என்ன சொல்கிறார், நான் உள்ளே போனேன், காவல்துறை என்கிட்ட கேட்டாங்க, நகை இந்த மாதிரி எடுத்துட்டா போல, அதை நீங்கள் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்டாங்க, நான் அவர்கிட்ட விசாரித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. இவர் எங்கே போனார்? ஸோ இது ஒன்று. அதாவது அடித்து கொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சு. அப்போ நீங்கள் கத்தி மக்களை கூப்பிட்டுருக்கலாமே, ஏன் கூப்பிடல? இதில் வந்து முழுக்க முழுக்க அந்த வீடியோ எடுத்தவரும் அஜித்குமார் அவர்களோட அண்ணன் மேலேயும் எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. அவரை அடிக்கலை, இவர் அடித்து கொன்று இருக்கிறாங்க. காவல் என்ன நான் கேட்குறேன், காவல்துறைன்னு நான் கேட்குறேன், சம்பளம் வாங்கலையா நீ, சும்மா வேலை செய்கிற? ஆ எப்படி நீ ட்ரீட் பண்ணுற இப்போ பப்ளிக்கை? ஏய் எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் யாருமே கூப்பிட மாட்டாங்க ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன் ஏன்னு கூப்பிட்ற? முதல்ல வந்து காவல்துறைக்கு வந்து ஒரு மரியாதைன்னு இருக்குது. நாங்கள் வந்து உங்களை பார்த்து நாங்கள் பயப்படல. இந்த புஷ்பா படத்தில் சொல்லுவாங்க பாருங்கள், ஒன்று கம்மியாக இருக்குது ஒன்று கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு மூணு வாட்டி என்ன வைப்பாங்க, என்னடான்னு பார்த்தா சார் சாருன்னு கூப்பிடுன்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? அப்போ நீங்கள் எப்படி கூப்பிடுனாங்களே? அப்போ நாங்கள் கூப்பிட்டுமா? சொன்னது காவல்துறை வந்து தயவு செய்து இந்த ஒரு நாலரை மாதம் மனசில் வச்சுக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் இந்த நாலரை மாதம் கரெக்டாக நடந்துனீங்கனாக்கா செஞ்ச தப்பு எல்லாத்தையும் வந்து அதை நீங்கள் இது பண்ணிவிடுங்க, சரிங்களா? அடுத்த இரட்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அதுக்கான ஒரு பலன் வந்து கிடைக்கும். ஸோ அதுதான்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கண்ணா.
நன்றி.
நன்றிங்கண்ணா. நன்றிங்க பிரதர்.